Hey guys, welcome to my channel. இந்த வீடியோ செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்க போது அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான சப்ஸ்கிரைபர் என்று கேட்டிருந்தவங்க, ப்ரோ லீசிங்கில் ஏதாவது KDH HIACE வாகனங்கள் விற்பனைக்கு நின்றா சொல்லுங்கள் ப்ரோ, ஏற்கனவே லீசிங் போட்டிருக்காங்க, அதை அப்படியே நாங்கள் எடுக்கிறாங்க, அப்படியே தொடர்ந்து கட்டுற மாதிரி லீசிங்கில் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. எஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த PD number இருக்கிற டொயோட்டோ KDH van பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. ஒரு தொகை, ஒரு கொஞ்சம் காசு நீங்கள் அவங்களோட கையில் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்கணும். மிச்சம் 47 மாதத்துக்கு இன்னும் காசு கட்ட வேண்டி இருக்குது, லீசிங்கோட இருக்குது. ஓகே, இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, என்னென்ன வசதிகள் எல்லாம் இந்த வேனில் இருக்குது, வீடியோ லாஸ்ட்டில் வேன் ஓனர்ட்ட நம்பர் உங்களுக்கு தாரேன். அதோட ஃபுல் ப்ரைஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது அவங்களோட கையில் எவ்வளோ எடுக்கணும், மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும், அப்படி மாதம் மாதம் கட்டுற காசு கையில் கொடுக்குற காசு ரெண்டையும் சேர்த்தா எவ்வளவு வரும் என்று சொல்லி எல்லாம் ஃபுல் கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்லித்தர போகிறேன். என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஏதாவது வாகனங்கள் பர்சனலாக விற்பனைக்கு இருக்குதுன்னு வச்சிங்கன்னு சொன்னால் அதை விற்கணும், நம்ம யூடியூப் சேனலில் அல்ல டிக்டாக் சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிரெக்டாக நீங்கள் என்னோட கண்டாக்ட் பண்ணலாம். கண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வாகனங்கள் விற்பனை செய்கிற கடைகள் இருந்தால் கூட பரவாயில்ல, ப்ரொமோட் பண்ணலாம். அல்ல உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும், என்ன நீங்கள் டிரெக்டாகவே கண்டாக்ட் பண்ணலாம். வாங்க, இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கரெக்டாக மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ KDH. Okay, இது 2006ஆம் ஆண்டு 2006 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012 2012ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது ஒரிஜினல் டீசல் வாகனம். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபுல் ஆப்ஷன் வசதி இருக்குது. புஷ் ஸ்டார்ட் மாடல் வேன் இது. அப்புறம் புதிய டயர்கள் இதுக்கு போட்டுருக்காங்க. ஆண்ட்ராய்டு பிளேயர், அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வசதி இருக்குது. டுவல் ஏசி வசதி இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. ஓகே, நார்மலாக இதெல்லாம் நார்மலாக பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் ப்ரைஸை பற்றி பார்க்க போகிறோம். கவனமாக கேளுங்க, நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு பேமெண்ட், டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கணும், லீசிங் எவ்வளோ போடணும் எல்லாம் கரெக்டாக சொல்லணும். கவனமாக கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். ஓகே, இந்த வேன் நீங்கள் எடுக்க போகிறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் அவருக்கு, அதாவது இந்த வேண்டை ஓனர்கிட்ட கையில் நீங்கள் டவுன் பேமெண்ட், அவர் கேஷாக நீங்கள் அவருக்கு எவ்வளோ கையில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 47,75,000 நீங்கள் அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக அவருக்கு கொடுக்கணும். 47,75,000, 47,75,000 ரூபா அவருக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்கணும். நீங்கள் எழுதி வைக்கிறனாலும் எழுதி வைங்க கணக்கு பார்க்குறதுக்கு. ஓகே, இந்த காசு கொடுத்துட்டு மிச்ச காசு நீங்கள் மிகுதி 47 மாதத்துக்கு 47 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்ட வேண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு 1,92,000 படி 47 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் அமௌண்ட் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே ப்ரோ, 1,92,000 படி நாங்கள் 47 மாதத்துக்கு கட்டினா எவ்வளோ ப்ரோ டோட்டல் லீசிங் கட்டணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் லீசிங் காசு கட்டி முடிய 47 மாதம் நீங்கள் கட்டி முடிய எவ்வளோ டோட்டல் வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு 90,24,000 நீங்கள் லீசிங் காசு கட்டணும். 47 மாதம் கட்டி முடியும் போது நீங்கள் கட்டின காசு 90,24,000 நீங்கள் கட்டின காசாக இருக்கும் லீசிங். ஓகே, இந்த 90,24,000 ப்ளஸ் அவர்கிட்ட கையில் கொடுக்குற 47,75,000, இந்த ரெண்டையும் சேர்த்தா இந்த வேனுடைய மொத்த பெறுமதி எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க சொன்னால் 1,38,00,000 வருது. இந்த வேனுடைய மொத்த பெறுமதி 1,38,00,000 சம்திங் இந்த வேனுடைய பரிமதி வருது. என்ன ப்ரோ இதுதான் ப்ரைஸா, குறைக்கலாதா நினச்சிங்கன்னு சொன்னால் எஸ், குறைக்கலாம். அது எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வழி இருக்குது. அதில் ஒரு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அவருக்கு கொடுக்குற டவுன் பேமெண்ட்டை நீங்கள் அவரோட கதைச்சு கொடுக்கலாம். அதாவது 47,75,000 நீங்கள் அவருக்கு கேஷாக கொடுக்க போகிறீங்கன்னு, அது நீங்கள் அவரோட கதைக்கும் போது அதில் கொஞ்சத்தை நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டு அந்த காசை நீங்கள் குறைய கேட்டு பார்க்கலாம். அதோட இன்னொரு வழி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு இன்னும் லீசிங் காசு எவ்வளோ மாதம் கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 47 மாதத்துக்கு கட்ட வேணும்னு சொன்னான். அது 1,92,000 படி கட்டணும்னு சொன்னான். இந்த லீசிங் காசு இந்த மாதத்தை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் தொகை குறையும். நீங்கள் கட்டுற காசு கட்டுற காலத்தை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்ட வேண்டிய தொகை கொஞ்சம் குறைய சான்ஸ் இருக்குது. அது நீங்கள் லீசிங் கம்பெனியோட இந்த விஷயத்தை நீங்கள் கதைங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த பேமெண்ட் கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட் விஷயம் அது ஓகே ஆகும்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே நீங்கள் ஓனரோட கண்டாக்ட் பண்ணி கதைக்க போகிறீங்க. கதைக்கும் போது கையில் கொடுக்குற காசு தானே, அதை நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டு பார்க்கலாம். லீசிங் அமௌண்ட்டை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச லீசிங் கம்பெனிகிட்ட கதைச்சு பார்த்து அதையும் நீங்கள் குறைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கணக்கு சரியா ஆனால் நீங்களும் கூட்டி பாருங்கள். வேன் ஓகே ப்ரோ, இந்த ப்ரைஸுக்கு ஓகே ப்ரோ நினச்சிங்கன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தாரேன், கொமெண்டில் நம்பர் தாரேன். நீங்கள் டிரெக்டாகவே எந்த ப்ரோக்கரும் இல்லை, டிரெக்டாகவே நீங்கள் இதோட நீங்கள் கதைக்கலாம். கதைச்சு இந்த வேன் எடுக்கிற சம்மந்தமாக நீங்கள் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க.